Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீதா வந்து முத்து கிட்ட பேசினது முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி, நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து நான் உங்களை வந்து இப்படி பண்ணுறது தப்பாயிடும், நீங்கள் சந்தோஷமா ஜாலியாக இருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ ரொம்பவே சந்தோஷமா சீதாவும் மீனாவும் இனி எக்காரணத்து கொண்டும் நம்ம சண்டை போட்டுக்கவே கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக வந்து இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்களுடைய ஷோரூமில். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாம்பு பிடிக்கிறவங்க வந்து என்னுடைய பையன் இன்ஜினியர் படிக்கிறான், அவனுக்காக அயர்ன் பாக்ஸ் வாங்க வந்திருக்கேன்றாங்க. இங்கே பாரு, இதை வச்சுட்டு நீ உள்ளே போய் வாங்க, முதல்ல இவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி வராங்க. அதில் பாம்பு வந்து அந்த பெட்டிக்குள்ளே இருக்கு. அந்த பெட்டியை பார்க்காம ரோகிணி கால் தடைக்கு ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு ரோகிணியோட காஸ்மெட்டிக்ல வந்து ஏறிடுது. இது ரோகிணியும் பார்க்கறதுல மனோஜும் பார்க்கறதுல. சரி மனோஜ் வீட்டுக்கு போகலாமா, மழை வர மாதிரி இது வா போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்போ வீட்டுல இருந்து காஸ்மெட்டிக்ல இருந்து அந்த பாம்பு வந்து வெளியே போயிடுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோகிணி வந்து திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருடா மனோஜ், அவ கூப்பிட்டா நீ உடனே வந்துடுவியா, ஏன்டா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க நல்லா சொல்லிட்டு மாறி மாறி பாம்பு பத்தியே பேசுறாங்க. முத்துவும் அதே மாதிரி மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம விஜய் வந்து எனக்கு பால் கொண்டு வான்னு சொன்னதும் உடனே விஜயாவுக்காக பால் எடுத்துட்டு வராங்க. பால் எடுத்துட்டு வந்ததும் உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாம்பு அந்த பாலை குடிச்சிருது. என்னத்த பால் குடிச்சிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதும், என்னது பால் குடிச்சிட்டீங்களாவா, இந்த பாலை நான் குடிக்கலன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் மாறி மாறி பேச, என்னது பால் நீ குடிக்கலையான்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. உடனே யார் அது உசுன்னு சத்தம் போடுறதுன்னு சொல்லிட்டு இருக்கா. அங்க பாத்தீங்கன்னா பாம்பு இருக்கு, என்னது கயிறுன்னு சொல்லிட்டு விஜய் போய் அதை தொட போக உடனே பாம்பு பாம்புன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் அல்ட்ராசிட்டி பண்றாங்க. முத்து பிடிக்க போனா உடனே அண்ணாமலை, இங்க பாருடா, அது என்ன பாம்பு என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது, தயவு செஞ்சு நீ அதை பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டாலாம் இருக்காங்க. ஆமா இது எப்படி வந்தது, இங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் எல்லாரும் ஷாக்கிங்ல இருக்கும்போது உடனே மீனா கெஸ் பண்ணி சொல்றாங்க, நீங்க ஏதோ காஸ்மெட்டிக் வாங்கிட்டு வந்தேன்னு அங்கிருந்து சொன்னீங்களே, ஒருவேளை அது மூலியமா கூட ஏறி வந்திருக்கலாம் இல்லைன்னு சொன்னதும் எல்லாம் இவளாலதான் இவளாலதான் எல்லா பிரச்சனையும் வர்றது, இங்க பாரு ஒழுங்கா இப்படி போன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. உடனே மனோஜ் கிட்ட வந்து ரோகிணி சண்டை போடுறாங்க. உன் அம்மா என்னை அப்படி திட்டுறாங்க, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் நல்லா சொல்லிட்டு மனோஜ் கிட்ட ரோகிணி ரொம்பவே கோபப்பட்டுட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரோகிணி ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.